Hello friends, இன்னைக்கு நம்ம குவைத்ல இருந்து ரொம்ப முக்கியமான மூணு அப்டேட் வந்திருக்கு. இந்த அப்டேட் எல்லாமே குவைத்தில் வேலை செய்கிற எல்லா வெளிநாட்டவர்கள், அப்புறம் private sector workers, company owners, visa holders எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அப்படி என்ன அப்டேட் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எயிட்டீன் நம்பர் விசா, அதாவது ஆன்லைன் சிஸ்டமில் என்ன லா வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்கன்னு பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வந்து ஆன்லைன் சர்வீஸ் மூலமாக விசா எக்ஸ்டென்ஷன் பற்றி பார்க்க போகிறோம். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா joint inspection and illegal activities பற்றி பார்க்க போகிறோம். ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா இல்லீகல் வெஜிடபிள் மார்க்கெட் இஷ்யூ பற்றி பார்க்க போகிறோம். எதுக்காக இந்த சேஞ்சஸ் வந்துச்சு, முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ என்ன புதுசாக கொண்டு வந்திருக்காங்க, இது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அப்டேட் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் நம்பர் விசா ஆன்லைன் சிஸ்டமில் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். முன்னாடிலாம் குவைத்தில் ப்ரைவேட் செக்டாரில் ஃபர்ஸ்ட் டைம் ஜாப் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா எயிட்டீன் நம்பர் விசா, அதாவது ஒர்க் விசா எப்படி இஷ்யூ பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, கம்பெனி ஃபைல்ஸ் வந்து சப்மிட் பண்ணணும், மினிஸ்ட்ரி ஆஃபீஸ்க்கு வந்து நேரில் போகணும், ஏஜென்ட் கிட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கொடுத்துடணும். ரொம்ப டிலே ஆகும், கன்ஃபியூஷன் ஆகும், சம்டைம்ஸ் கரப்ஷன் கூட ஆகும். ஒரு விசா இஷ்யூ ஆகிறதுக்கு நாள் கணக்கு கிடையாது, வார கணக்கு கூட ஆக சான்ஸ் இருக்கு. புது ரூல்ஸ் வந்து பார்ப்போம். குவைத் கவர்மெண்ட் அபிஷியலா ரெண்டு புதிய விதிகள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் பதினெட்டு நம்பர் விசா நீங்கள் ஆன்லைனில் எடுக்கணும்னா கம்பெனிகள் எலக்ட்ரானிக் போர்ட்டல் மூலமாக இல்லைன்னா ஆப் மூலமாக நீங்கள் விசா அப்ளை பண்ணலாம். நீங்கள் நேரில் மினிஸ்ட்ரி ஆஃபீஸ்க்கு போக தேவையில்லை, பேப்பர் ஒர்க் எல்லாமே குறைஞ்சிரும், ப்ராசஸ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே இருக்கும். ஏன் இந்த மாற்றம் கொண்டு வந்திருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, குவைத் ஃபுல்லாகவே டிஜிட்டல் சிஸ்டமாக மாறப்போகுது. டிரான்ஸ்பரன்சிக்காகவும் ஏஜென்ட் டிபெண்டன்சியை குறைக்கிறதுக்காகவும் அப்புறம் வந்து ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் அப்புறம் டிலேவை குறைக்கிறதுக்காகவும் கம்பெனிஸ்க்கு ப்ராசஸ் வந்து ஈஸியாக்குறதுக்கும் இந்த சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. கவர்மெண்ட்டுக்கு கண்ட்ரோலுக்காகவும் ஒர்க்கர்ஸோட சேஃப்டிக்காகவும் இந்த சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. இதனால யாருக்கெல்லாம் பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, private sector workers, new employees, small and big companies, experts coming from abroad, இவங்களுக்கு எல்லாமே ரொம்ப பெனிஃபிட்டாகவே இருக்கும். எதனாலன்னு கேட்டிங்கன்னா, இந்த சேஞ்சஸ் மூலமா விசா ப்ராசஸ் வந்து ஃபாஸ்ட்டாகவும் ரொம்ப சேஃபாகவும் இருக்கும். செகண்ட் அப்டேட் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, விசா எக்ஸ்டென்ஷன். முன்னாடி என்ன சிஸ்டம் இருந்துச்சுன்னா, நீங்கள் விசா எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னா ஆஃபீஸை விசிட் பண்ணணும், ஃபைல்ஸ் அப்புறம் பேப்பர்ஸ் இது எல்லாமே சப்மிட் பண்ணணும், ரொம்பவே டிலே ஆகும், கம்பெனி ப்ரோக்கு டிபெண்ட் இருக்கும். இந்த நியூ சிஸ்டம்ல விசா எக்ஸ்டென்ஷனை வந்து ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் விசா எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னா ஆன்லைன்ல அப்ளிகேஷன் மூலமா இல்லைன்னா எலக்ட்ரானிக் சிஸ்டம் மூலமா டைரக்டா கம்பெனிஸ்க்கே நீங்க அப்ளை பண்ணிக்கிறலாம். நீங்க ஆஃபீஸுக்கு நேரில் போகணும்னு அவசியம் கிடையாது. ஏன் இந்த சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஓவர் க்ரௌடிங்கை ரெடியூஸ் பண்ணுறதுக்காகவும் டிஜிட்டல் சர்வீசஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காகவும் டைமிங்கை சேவ் பண்ணுறதுக்காகவும் டிரான்ஸ்பரன்சியாக இருக்கிறதுக்காகவும் தான் இந்த சேஞ்சஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. இந்த சேஞ்சஸ் மூலமாக யாருக்கெல்லாம் ரொம்ப ரிலீஃபாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒர்க்கர்ஸ் ப்ளஸ் கம்பெனிஸ் இவங்க எல்லாருமே ரொம்ப ரிலீஃபாக இருக்கலாம். நீங்கள் விசா எக்ஸ்டென்ஷன் ஆன்லைனில் பண்ணுறப்போ கரெக்ட் டேட்டா வந்து கொடுக்கணும். ஒர்க்கிங் ஹவர்ஸ், அப்புறம் கம்பெனி ஸ்டேட்டஸ், லீகல் கம்ப்ளைண்ட், இது எல்லாமே நீங்க கரெக்டாக கொடுக்கணும். இல்லைன்னா ரிஜெக்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷன். அதாவது குவைத்ல கப்த் ஏரியால ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷன் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. இந்த இன்ஸ்பெக்ஷன்ல யாரெல்லாம் வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா முனிசிபாலிட்டி, மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர், அதாவது போலீஸ், அதர் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ், இவங்க எல்லாருமே இன்வால்வ் ஆயிருந்தாங்க. எதுக்காக இந்த இன்ஸ்பெக்ஷனை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் லேண்ட் எல்லாமே மிஸ்யூஸ் ஆகுது, ஃபேக்ட்ரிஸ் எல்லாமே ரெசிடென்டியல் ஏரியாஸ்ல இருக்கு, ட்ரக்ஸ் அண்ட் ஆல்கஹால் கம்ப்ளைண்ட்ஸ்க்காகவும் இந்த இன்ஸ்பெக்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இன்ஸ்பெக்ஷன்ல என்னெல்லாம் கண்டுபிடிச்சாங்கன்னா அறநூறு பாட்டில்ஸ் ஆல்கஹால் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் கேஜி கஞ்சா கண்டுபிடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஃபைவ் கேஜி எத்தனால் கண்டுபிடிச்சிருக்காங்க. லிக்யூர் மேனுஃபேக்சரிங் மெட்டீரியல், இது எல்லாமே இந்த இன்ஸ்பெக்ஷன்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. சேல் பண்றதுக்காக வச்சிருந்த ஸ்மால் பாக்கெட்ஸ், இது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த இல்லீகல் பிசினஸ் ஃபுல் ஸ்கேலாவே நடந்திருக்கு. டோட்டலா எவ்வளோ பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இல்லீகல் பிஸ்னஸ்ல ஃபைவ் பீப்புள்ஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ட்ரங்க் கண்டிஷன்ல வந்து மூணு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு நபர்கிட்ட வந்து இகாமாவே கிடையாது, அதனால அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இன்னொரு நபர்கிட்ட இகாமா லா வயலேஷன் பண்ணியிருந்தாங்க, அதனால அவங்களே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. கவர்மெண்ட் லேண்ட் ஃபுல்லாவே கிளியர் பண்ணிட்டாங்க. குவைத் கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ், ட்ரக்ஸ் இல்லைன்னா ஆல்கஹால், கவர்மெண்ட் லேண்ட் மிஸ்யூஸ், இது எல்லாத்துக்குமே ஜீரோ டாலரன்ஸை வந்து ஃபாலோ பண்றாங்க. இதுல வந்து வெளிநாட்டவர்கள் இன்வால்வ் ஆயிருந்தாங்க அப்படின்னா அவங்கள நாடு கடத்திடுவாங்க, அவங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட்டை வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. லைஃப் டைம் பேன் பாசிபிள் இருக்கு. ஃபோர்த் அப்டேட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இல்லீகல் வெஜிடபிள் மார்க்கெட். அதாவது ஜாபர் ஸ்டேடியம் ஃப்ரண்ட்ல illegal vegetable market Kuwaiti citizen video வந்து வைரல் ஆச்சு. இதுல என்ன இல்லீகல் இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நோ லைசன்ஸ், கவர்மெண்ட் லேண்ட், அப்புறம் வந்து road side selling, public inconvenience, அதனால தான் இதை வந்து இல்லீகல்னு சொல்றாங்க. லா வயலேஷன் ப்ரூஃப் ஆச்சுன்னா ஃபிங்கர் பிரிண்ட்டை பிளாக் பண்ணிடுவாங்க, நாடு கடத்திடுவாங்க, அப்புறம் என்ட்ரியை பேன் பண்ணிடுவாங்க. வெளிநாட்டவர்கள் ரொம்பவே ஜாக்கிரதையா இருங்க. லைசன்ஸ் இல்லாம நீங்க எந்த ஒரு பிசினஸுமே பண்ணாதீங்க. ஸ்ட்ரீட் வெண்டிங் பண்ணக்கூடாது, கவர்மெண்ட் லேண்டை யூஸ் பண்ணக்கூடாது. இந்த ஃபோர் அப்டேட் மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் சிஸ்டம் வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது, ரூல்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக்க போறாங்க. இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணீங்கன்னா நோ மெர்சி, லா வந்து ஃபாலோ பண்ணணும் சேஃபா இருக்கிறதுக்காக. குவைத்ல இருக்க வெளிநாட்டவர்கள் ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணணும், இல்லீகல் ஒர்க் வந்து அவாய்ட் பண்ணிடணும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.